ரூம்ல இருந்து லக்கேஜ் எடுத்துட்டு வந்து ஒன் ஹவர் ஆச்சு. இன்னும் ரூம்ல என்னதான் பண்ணுவாங்களோ தெரியல. ஏன் தான் அந்த பொண்ணுங்க ரெடி ஆகிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுதுன்னு தெரியல. கமலி, இன்னும் என்ன பண்ற? ரெடி ஆயிட்டியா இல்லையா? காவியா, நீங்க ரெண்டு பேரும் வருவீங்களா இல்லையா? இல்ல நான் ஆபீஸ் கிளம்பி போகட்டுமா?
நாங்க வந்துட்டோம்.
நாங்க வந்துட்டோம்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் ரூம்க்குள்ள போய் எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? நான் ஒன் ஹவர் இங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஒரு மணி நேரமா அங்க என்னப்பா பண்ணிட்டு இருந்தீங்க?
அண்ணா நீங்க பையன், அதனால உடனே போய் குளிப்பீங்க. குளிச்சுட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து மாட்டிட்டு வந்துடுவீங்க. ஆனா நாங்க அப்படியா? நாங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த கலர்ல காஸ்மெட்டிக்ஸ் போடணும், தலை பின்னணும், மேக்கப் போடணும், இவ்வளோ வேலை இருக்கு. அது இல்லாம உங்களோட ஒர்க்கையும் கொஞ்சம் நாங்க சேர்த்து தான் பண்றோம்.
என்னது, என்னோட ஒர்க்கை நீங்க பண்றீங்களா? சரி, அப்படி என்ன ஒர்க்கு என் ஒர்க்கு நீங்க பாத்தீங்க?
ஆனா காலையில உங்களோட ஒர்க்கை நான் தான் பண்ணேன்.
அதத்தான் காவியா, என்னோட ஒர்க்கு நீ என்ன பண்ணுன்னு தான் நான் கேக்குறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, காலையில கொஞ்சம் ஹெல்ப் பண்றேன்னு வந்தா சரி பண்ணு அப்படின்னு நம்ம சாப்பிட்ட பிளேட் எல்லாம் கழுவி வச்சா அதை தான் சொல்லிட்டு இருக்கா.
ஒரு நாள் நான் சாப்பிட்டு பிளேட்டை கழுவி வச்சுட்டு ரொம்ப ஓவரா வாய் பேசுற வாளு.
சும்மாண்ணா.
அவ்வளவுதானே, உங்க மேக்கப் எல்லாம் முடிஞ்சிருச்சுல, கிளம்பலாம்ல?
ஹலோ, என்ன நீங்க இதே ட்ரெஸ்ஸோட தான் வர போறீங்களா?
ஆமா, ட்ரெஸ்க்கு என்ன குறை? பார்க்க ஹேண்ட்ஸமா தானே இருக்கேன்.
என்ன எங்க ஊர்லயும் வந்து உங்க ஆபீஸ் வேலையை தான் பார்க்க போறீங்களா? எப்பவுமே ஆபீஸ் போற மாதிரியே தான் ரெடி ஆகுறீங்களே, கொஞ்சமாவது கேஷுவலா ட்ரெஸ் பண்றீங்களா?
ஏய், எதுக்குடி இப்ப இப்படி கத்துற? இப்ப என்ன, இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு கேஷுவலா ட்ரெஸ் போட்டு வரணும், அவ்வளவுதானே? ஒரு டென் மினிட்ஸ் இருங்க, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன்.
அண்ணா டைம் ஆயிடுச்சு, போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
ஏய் வாலு, உங்களை மாதிரிலாம் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ஒன் ஹவர்லாம் எடுத்துக்க மாட்டேன். பாரு, பத்து நிமிஷத்துல வரேன். அதுவும் இந்த ஸ்டெப்ல ஏறி இறங்குறதுனால தான் டைம் ஆகும். ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்குலாம் அவ்வளவு நேரம் ஆகாது. ஒரு பத்து நிமிஷம் வந்துடுறேன்.
ஓ, அண்ணன் தங்கச்சி சண்டையை நிறுத்திட்டு முதல்ல நீங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, டைம் ஆயிடுச்சு. எப்படியும் ஊர் போய் சேர்றதுக்கு மூணு மணி நேரம் ஆயிடும்.
சரி ஓகே, வெயிட் பண்ணுங்க.
என்னங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆகுது.
ஏய், நான் என்ன ரூமுக்குள்ளேயே போலடி, அதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டீங்களா?
அண்ணி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லவா?
என்ன காவியா சொல்லு.
அண்ணி நான் ஒன்றும் உங்கள்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன். எங்கள் அண்ணன் நீங்கள் வந்ததுலேருந்து ரொம்பவே மாறிடுச்சு. இது எங்கள் அண்ணன் மாதிரியே இல்லை, ரொம்ப டோட்டலாக மாறிட்டாங்க.
இல்ல காவியா, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க அண்ணன் எப்பவும் போலதான் இருக்காரு.
இல்லை நீ உங்களுக்கு தெரியல, எங்கள் அண்ணன் இவ்வளவுக்கு சாஃப்டாக பேசுகிற ஆளே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் எங்கள் அண்ணனால பொறுக்கவே முடியாது, கோவம் வந்துடும். அப்படி இருந்தவரை இப்போ எவ்வளோ நேரம் நமக்காக வெயிட் பண்ணியிருக்காரு நீங்களே பார்த்தீங்களா இல்லையா?
இருக்கலாம் காவியா, ஆனா இந்த சேஞ்சஸ்க்கெல்லாம் நான் காரணம் இல்ல, அது உங்க அண்ணனா மாறிக்கிட்டாரு. நான் தான் மாத்தணும்லாம் இல்ல. உங்க அண்ணன்ட்ட நான் அது மாதிரி கேட்டதும் கிடையாது, இதை மாத்திக்கங்க அதை மாத்திக்கங்கன்னு. அவரா மாத்திக்கிட்டதுதான், இதுக்கு நான் காரணம் கிடையாது.
இல்லை நீ நீங்கள் வேணா சொல்லலாம் இதுக்கு காரணம் நீங்கள் இல்லைனா, ஆனால் உண்மையான காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் இவ்வளோ சேஞ்சஸ். முன்னாடி இருக்கிற எங்கள் அண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், ஆனால் ரொம்ப ரூடாக இருப்பாங்க, கோவமாக பேசுவாங்க. என்கிட்ட கோவமாக பேசுனதில்ல, ஆனால் மற்றவங்கள்ட்ட கோவமாக பேசும்போது நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் பயமாக இருக்கும். ஆனால் இப்போ எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே அண்ணன் எந்த ஒரு கோவமும் இல்லாமல் சாஃப்டாக பேசுகிறாரு.
சரி, இப்ப நீ என்ன சொல்ல வர? உங்க அண்ணனோட மாற்றத்துக்கு காரணம் நான் தான் சொல்றியா?
ஆமாம், நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலாட்டியும் அதான் உண்மை. எங்கள் அண்ணனோட மாற்றத்துக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம்.
ஹே காவியா, கமலி, இது ஓகேவா?
நீ இந்த ஷர்ட்ல பார்க்க சூப்பரா இருக்க. முன்னாடி காலேஜ் படிக்கும்போது எப்படி இருந்தியோ அதே மாதிரி இருக்கிறேண்ணா. எப்பவுமே கோட் ஷூட்ல பார்த்துட்டு இப்ப இந்த ட்ரெஸ்ல பார்க்க சூப்பரா இருக்கேண்ணா.
Thanks Balu. சரி சரி, டைம் ஆயிடுச்சு, வாங்க கிளம்பலாம். என்னதான் நம்ம கார்ல போனாலும் வெயில் ரொம்பவே ஹாட்டா இருக்கும். போலாமா?
ஆ போலாண்ணா.
வாலு, லக்கேஜ் நீ எடுக்க வேணாம், நானே எடுத்துக்கிறேன், நீ போ.
என்னண்ணா இதுல என்ன இருக்கு? நம்ம மூணு பேர் ட்ரெஸ்ஸும் இதுல தான் இருக்கு. நானே எடுத்துட்டு வரேன் வாங்க. அண்ணா கார்த்திக்கு ஓப்பன்ல தானே இருக்கு?
ஆ ஆமா காவியா, நீ இரு, நான் வர்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன்.
போலாமா?
ம் போலாமே. என்ன ரொம்ப குஷியா இருக்க மாதிரி இருக்கு, அம்மா ஊருக்கு போறதுனாலயா?
என்னை பார்த்தா அம்மா ஊருக்கு போறதுனால தான் குஷியா இருக்க மாதிரி தெரியுதா?
ஆமா, என்னதான் ஹஸ்பண்ட் வீட்டுல ஹாப்பியா வச்சிருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகும்போதே பொண்ணுங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சும் நீ சந்தோஷமா இருக்க பார்த்தா அது மாதிரிதான் தெரியுது.
என்னோட சந்தோஷத்துக்கு உண்மையான காரணம் அது கிடையாது.
பின்ன வேற என்ன?
என்னதான் நம்ம ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்போ எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா போறோம், ரெண்டு பேரும் ஒன்னா போறோம். அதுதான் என்னோட சந்தோஷத்துக்கான காரணம்.
உண்மையாவாடி, நான் உன்னோட வர்றதுனாலதான் இவ்வளவு ஹாப்பியா இருக்கியா?
ஆமா, உண்மையுமே அதான் காரணம். நீங்க என்னோட நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா எங்க வீட்டுக்கு போறோம், எனக்கு அதுதான் பெரிய சந்தோஷமே.
Kamali, I love you D.
I love you டூங்க. சரி போலாமா?
என்ன போலாம், உனக்காக தான் நான் உடனே போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்தேன். பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம இருக்கா?
கவியை சொன்னாலே நீங்க பார்க்க அழகா இருக்கீங்கன்னு, அப்புறம் நான் வேற என்னதை சொல்லணும்?
அவ சொன்னா சொல்லிட்டு போறா, என்னதான் இருந்தாலும் நீ சொல்லணும். என் பொண்டாட்டி சொன்னாதானே எனக்கும் கொஞ்சம் திருப்தியா இருக்கும். அதனாலதான் கேக்குறேன், சொல்லு, இந்த ட்ரெஸ்ல நான் எப்படி இருக்கேன்?
என் புருஷன் எந்த ட்ரெஸ் போட்டாலும் எப்பவுமே அழகா தான் இருப்பான்.
ஆனா என் பொண்டாட்டி நீயுமே இந்த சாரியில பார்க்க செம்ம அழகா இருக்கடி.
என்னங்க அப்படியா? எனக்கு ஒண்ணும் தெரியலையே, எப்பவும் போலதான் எனக்கு தெரியுது.
அதெல்லாம் உனக்கு தெரியாதுடி, எனக்கு மட்டும் தான் தெரியும், புருஷனுக்கு தான் தெரியும்.
ஓ அப்படியா? சாருக்கு அப்படி என்ன தெரியுதா?
கண்டிப்பா சொல்லிதான் ஆகணுமா?
போங்க.
அக்கம் பக்கம் யாரும் இல்லா அந்திப்பகல் உன் அருகே நான் வாழ வேண்டும். என் ஆசையெல்லாம் உன் இரக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அழைப்பினிலே.
ஆ அண்ணி போதும் உங்க ரொமான்ஸ், அதை கொஞ்சம் நிறுத்திட்டு காரை வந்து ஸ்டார்ட் பண்றீங்களா? டைம் ஆயிடுச்சு.
<laughs>
அண்ணி.
என்ன கவியா சொல்லு.
அண்ணி உங்க ஊர் நேச்சர் பார்க்க செம்ம அழகா இருக்கு.
இதுக்கே எப்படின்னா எப்படி நம்ம கார்ல போகும்போதே பார்க்க அழகா இருக்குன்னு சொல்றியே, இன்னும் வயல்வெளிக்குள்ள எல்லாம் போகணும்னா சூப்பரா இருக்கும் தெரியுமா? நாங்க அடிக்கடி இங்க தான் வருவோம்.
என்ன நீ சொல்றீங்க? அடிக்கடி இங்க வருவீங்களா? நீங்க காலேஜ் எல்லாம் சிட்டில தானே படிச்சேன்னு சொன்னீங்க.
ஆமா காவியா, நாங்க சிட்டில தான் இருக்கோம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனை இருந்துச்சு. அப்போது எங்க பெரியம்மா பெரியப்பாவோட நாங்க பேசாம எங்க அம்மா நான் எங்க அப்பா மூணு பேரும் இங்கே தான் வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க அபி அண்ணன் வந்து கூப்பிடும்போது தான் நாங்க அங்க வந்தோம். அதுக்கப்புறம் அங்கேயே ஃபுல்லா இருந்தாச்சு. அபி அண்ணா அடிக்கடி எங்க வீட்டுல இருப்பாங்க, கொஞ்ச நாள் அவங்க வீட்டுல இருப்பாங்க. நாங்க அவ்வளவா பேசிக்க மாட்டோம். இருந்தாலும் அண்ணன் எனக்காக எதா இருந்தாலும் பண்ணும்.
நீ நானும் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். உங்களை எங்க வீட்டுல கொண்டாந்து விடும்போது வந்தவர் தான். அதுக்கப்புறம் உங்களை பார்க்கவும் வரல. நீங்க அவங்களோட போன்லயும் பேசுறதை நான் பார்த்ததே இல்லையே. என்னாச்சு உங்களுக்கு அவங்களுக்கு சண்டையா என்ன?
சாச்சா, எங்க ரெண்டு பேருக்கு சண்டையெல்லாம் வராது. அப்படியே வந்தாலும் ரொம்ப பெரிய சண்டையெல்லாம் வராது. இருந்தாலும் அம்மாவும் அப்பாவும் ஒரு வார்த்தை சொன்னாங்க. ரொம்ப நாள் எங்க அண்ணன் எங்க கூடயே இருந்துச்சு. திரும்பி பெரியம்மாவையும் பெரியப்பாவையும் பார்க்க போவே இல்லை. இப்பதான் கொஞ்ச நாளா போய் பெரியம்மாவோடையும் பெரியப்பாவோடையும் இருக்குதா, அதனால அண்ணனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அவனுக்கு ஃபோன் பண்ணா நம்ம ஞாபகம் வந்து நம்மளோடய வந்துருவான், அதனால அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னாங்க. அதனாலதான் நான் கால் பண்றதில்ல. அண்ணா அதிகமா கால் பண்ணாலும் நான் எடுக்கிறதில்ல.
ஓ, அதான் ரீசனா?
ம் ஆமா காவியா.
அதை விடுங்க, அந்த டாபிக் பத்தி நம்ம பேச வேணாம். அண்ணி, உங்க ஊர் திருவிழா பார்க்க எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்குமா? ரொம்ப ஸ்பெஷலா?
ஆமா காவியா, பார்க்க சூப்பரா இருக்கும். அதுவும் அந்த சாமியை தேர்ல வச்சு இழுத்துட்டு வரும்போது பார்க்க ஆயிரம் கண்ணு வேணும். அவ்வளோ சூப்பரா இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும்.
அண்ணா,
என்ன காவியா?
இப்ப அண்ணி சொன்னாங்களே அது மாதிரி திருவிழால நீ பாத்திருக்கியா? இல்ல ஏதாவது திருவிழாவுக்கு போயிருக்கியா?
காவியா, நானும் பார்த்ததில்ல, அதான் இப்ப பார்க்க போறோம்ல.
ம் சரிண்ணா. அத்தை, மாமா வாங்க, வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் வேலையை பாருங்க. ஒரேடியா வேலை பார்த்தீங்கன்னா என்ன ஆகுறது? உடம்பு என்னத்துக்கு ஆகும் அத்தை? போ பாரதி, நாங்க வாரோம். இன்னும் ஒரு கொஞ்சோண்டு தான் இருக்கு, முடிச்சிட்டு வாரோம். போ, நீ போய் சாப்பிடு. அதெல்லாம் முடியாது அத்தை. உங்க பையனுக்கு தெரிஞ்சா என்னை கொன்னே போடுவாரு. நீங்க முதல்ல வாங்க, வந்து சாப்பிட்டு போவீங்களா? மணி பதினொன்னு ஆயிடுச்சு. என்ன கார் ஹாரன் சவுண்ட் மாதிரி இருக்கு? ஒருவேளை கமலி வந்துட்டாலோ? கமலி வாங்க தம்பி, வா காவியா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம் அத்தை.
நாங்க நல்லா இருக்கோம் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி. அத்தை, மாமா எல்லாரும் வந்துட்டாங்க, வாங்க.
கமலி, அங்க ரெண்டு பேரும் வராங்களே, அவங்க யாரு?
அதான் என் தாத்தாவும் பாட்டியும், எங்க அப்பாவோட அம்மா அப்பா.
ஓ ஓகே ஓகே.
தாத்தா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்னடி தங்கம், நாங்க நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா தம்பி? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு பாட்டிமா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எங்களுக்கு என்ன தம்பி, நாங்க நல்லா இருக்கோம். நீங்களும் கமலியும் சந்தோஷமா இருந்தா அதுவே போதும். அதுதான் எங்களுக்கும் சந்தோஷம் தம்பி. என்ன சின்ன ஒரு குறை தான், என் பேத்தி கல்யாணத்தை என் கண்ணால பார்க்க முடியலையேங்கிற ஒரு குறை தான். உயிரோட இருந்தும் என் பேத்தி கல்யாணத்தை என்னால பார்க்க முடியலையே.
வா.
தம்பி, ஐயோ தம்பி, என்ன பண்றீங்க?
மன்னிச்சிருங்க பாட்டி, நான் எதுவும் வேணும்னு பண்ணல, ஏதோ ஒரு கோவத்துல தான் பண்ணிட்டேன். எனக்கு தெரியும் பாட்டி, உங்க பேத்தி கல்யாணத்தை பார்க்க எவ்வளவு ஆசையா இருந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இது மாதிரி எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்கணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எல்லாம் நான் பண்ண தப்பு தான். என்னை மன்னிச்சிருங்க பாட்டி.
ஐயோ, உன்னையெல்லாம் நான் எந்த ஒரு குறையும் சொல்லலப்பா. இந்த கல்யாணம் நடந்ததும் ஏதோ யதார்த்தமா தான் நடந்து போச்சு. அதுக்காக நான் எந்த ஒரு குறையும் சொல்லல. கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு தான் கொஞ்சம் வருத்தமே தவிர மற்றபடி உங்க மேல நான் எந்த ஒரு வருத்தம் இல்லப்பா. முதல்ல எந்திரி நீ.
இல்ல பாட்டி, நீங்க என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
ஓ, ஏன்ப்பா அவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்ற? நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணல. இப்போ என் பிள்ளைய கூட்டிட்டு போய் நீ கொடுமையா பண்ற. அந்த பொண்ணு சந்தோஷமா தானே இருக்குது, அப்புறம் என்ன? நீ முதல்ல எந்திரி, எந்திரிக்க சொல்லுமா.
என்னங்க ப்ளீஸ்ங்க எந்திரிங்க.
உங்க கல்யாணத்தை பார்க்க முடியலன்னா என்ன? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்தாவே எங்களுக்கு சந்தோஷம் தான். இனிமே நீ என்ன வேத்த பிள்ளையா? என் புள்ள மாதிரி தானே.
சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு?
கவலைப்படாதீங்க பாட்டி, உங்க பேத்தியை நான் என்னைக்குமே கண்கலங்காம வச்சு பார்த்துப்பேன், என்ன நம்புங்க.
இது போதும் தம்பி எனக்கு. சரித்த விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, எல்லாமே நல்லதுக்குன்னே எடுத்துக்கோமே. ரொம்ப நேரமா கார்ல வந்தாங்க, கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
அம்மா பார்வதி, அவங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு போ, இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்கு தோட்டத்துல, அதை முடிச்சிட்டு வந்துடுறோம்.
மாமா வந்து கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போய் அதுக்கப்புறம் அந்த வேலையை பார்க்கலாம்ல.
இல்லம்மா, சாப்பிட்டா ரொம்ப அசதியாகி போயிடும், படுத்தா தேவையில்லைன்னு தோணும், அதனாலதான் வேலையை முடிச்சிட்டு வந்துடுறோம். நீ போ, அவங்களெல்லாம் உள்ள கூட்டிட்டு போய் காபி தண்ணி கொடு.
சரிங்க மாமா. தம்பி ரொம்ப நேரம் கார் ஓட்டிட்டு வந்திருப்பீங்க, போங்க கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுங்க. ஐ கமலி தாச்சி, ஏ தாச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரியா, நீ எப்படி இருக்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் தாச்சி. தம்பி இவ பிரியா, கமலியோட அத்தை பொண்ணு.
அப்படியா, நல்லா இருக்கியாமா?
நான் நல்லா இருக்கேனா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கேம்மா, உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
சரி கமலி, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போ. நீயும் மாப்பிள்ளையும் ஒரு ரூம்லயே தங்கிக்கோங்க, ரூம் எல்லாம் ரெடி பண்ணி தான் இருக்கு.
ம் சரிம்மா. காவியா?
தாச்சி அவங்க என் கூட தங்கிக்கட்டும், நான் மட்டும் தானே என் ரூம்ல இருக்கேன், அவங்க என் கூட தங்கிக்கட்டும்.
ம் சரி பிரியா. ஹேய் பசங்களா, டைம் ஆயிடுச்சு, ரொம்ப நேரமா தண்ணியிலே ஆடிட்டு இருக்கீங்க, வாங்க வெளில வாங்க போவோம். அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாம் அத்தை. ஆமா அத்தை, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடலாம். இப்ப நீங்க போனீங்கன்னா வீட்டுக்கு போயிருவீங்களே, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாண்டு போங்க அத்தை. அனு சொன்னா புரிஞ்சுக்கடா, நீ தம்பியோட பெரிய பொண்ணு தானே, தம்பிக்கு நீ தான் சொல்லி புரிய வைக்கணும். அத்தை இன்னைக்கு போறேன், நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பா வருவேன். நான் மட்டும் இப்ப போகலன்னு வச்சுக்க, தாத்தா கண்டிப்பா என்னை தேடி இங்கே வந்துருவாரு. அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் மட்டும் சரியா? எங்களுக்காக கொஞ்ச நேரம் மட்டும் இருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. நீங்க போனீங்கன்னா போர் அடிக்கும், அம்மா எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க. அத்தை, அம்மா எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாங்க, கூட்டிட்டு போயிட்டு தூங்க சொல்லிடுவாங்க, அப்புறம் விளையாடவே விட மாட்டாங்க. அருண், அத்தையை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அத்தை வீட்டுக்கு போகணுமா இல்லையா? அங்க பாவம் தாத்தா மட்டும் தனியா இருப்பாங்கல்ல. தாத்தா மட்டும் தனியா இருப்பாங்கல்ல. அத்தை, அடுத்த வாரம் நீங்க வரும்போது தாத்தாவையும் கூடவே கூட்டிட்டு வந்துருங்க சரியா? அப்புறம் தாத்தா தனியா இருக்க மாட்டாரு, நீங்களும் எங்க கூடயே இருக்கலாம்ல. சரி தங்கம், கண்டிப்பா அடுத்த வாரம் தாத்தாவையும் கூட்டிட்டு வரேன். சரி காவியா, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். நீயும் பார்த்து சேஃபா போ, ஓகேவா?
ம் சரிடி, நான் பார்த்துக்கிறேன். நீ தனியாக போயிடுவல்ல, இல்லை என் ஹஸ்பண்டை கொண்டு வந்து உன்னை விட சொல்லட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கவிதா, நீ பசங்களை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ, நான் கிளம்பிடுவேன் சரியா?
சரிடி, நீ வீட்டுக்கு போனதுமே எனக்கு கால் பண்ணு. உன் கால்க்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். நீ கால் பண்ணுற வரையும் நான் தூங்க மாட்டேன், பார்த்துக்கோ.
சரிடி, நான் வீட்டுக்கு போனதுமே கால் பண்றேன். இந்நேரம் அப்பாவும் எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் போறேன், அவரை போய் சமாதானம் பண்றதுக்கே கொஞ்ச நேரம் ஆயிடும்.
ஆமாண்டி, நீ சொல்கிறதும் சரிதான். கதிர் வேற ஊருக்கு போயிட்டான்னு சொல்ல, அப்போ அப்பா மட்டும் தானே தனியாக இருப்பாரு. சரி, நீ சீக்கிரம் கிளம்பு.
சரி கவிதா, பசங்களை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ. ஏதாவது சேட்டை பண்ணாலும் அடிக்காத, ஓகேவா?
சரிடி, நான் அடிக்கல, நீ போ.
பசங்களா நான் கிளம்புறேன். தாத்தா அங்கே எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. நான் சீக்கிரம் போகணும், அதனால தான் கிளம்புறேன். அடுத்த வாரம் கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் பார்க்க வருவேன், ஓகேவா? நீங்க கண்டிப்பா அடுத்த வாரம் வரணும். கண்டிப்பா தங்கம். என் தங்கத்தை பார்க்க நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வருவேன். பாய் அத்தை. ம் சரிடா, தம்பி பார்த்துக்கோ. ம் சரிங்க அத்தை, பாய். பாய் அத்தை. ஓகே தங்கங்களா, பாய் பாய்.
விளாண்டது போதும், வாங்க வீட்டுக்கு போலாம்.
கொஞ்ச நேரம் விளையாண்டு போலாமா ப்ளீஸ்?
அடி வாங்குவீங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஹலோ ஹலோ மேடம், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? இந்த நேரத்துல, அதுவும் இந்த காட்டு பாதையில உங்க வேலையை முடிக்க இவ்வளவு நேரமா?
உங்களுக்கு தேவையில்லாதது மிஸ்டர் விக்ரம். ஏதாவது சந்தேகம் இருந்தா வண்டியை வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா, உன்னை செக் பண்ணதான் செய்யணும். ஆனா லேடி போலீஸ் இல்லையே, சோ நான் தான் செக் பண்ணலான் இருக்கேன். இப்படி ஆயிருமா? ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா?
உனக்கு அந்த ஆசை வேற இருக்கா?
ஏன் இருக்கக்கூடாதா? நான் கல்யாணம் பண்ணி அணு அணுவா அனுபவிக்கணும்னு நினைச்சேன். ஆனா உன் அப்பா கல்யாணம் வேணாம்னு சொல்லி என் ஆசையில மண்ணாளி போட்டுட்டான். டி, என்னைய பார்த்தா உனக்கும் உங்க அப்பனுக்கு என்ன கேனைய மாதிரியா தெரியுது?
சேச்சா, நானும் எங்க அப்பாவும் அப்படி சொல்லவே இல்லையே. நீ நல்லவனா இருந்தா எங்க அப்பா ஏன் உன்னைய வேணான்னு சொல்ல போறாரு?
ஆமா ஆமா, நான் நல்லவன் இல்லதான். ஆனா நல்லவனை சலிச்சு எடுங்கடி, அதுக்குள்ள நீ கிளவி ஆயிடுவ.
ரொம்ப கவலைப்படாத, அதை பத்தி உனக்கு கவலை வேண்டாம்.
ஏன் கவலைப்படக்கூடாது? நான் தொட்டு ரசிக்க வேண்டிய உன் மேனியெல்லாம் கவலைப்படுதே.
சீ, நீ எல்லாம் என்ன ஒரு ஜென்மம். பொண்ணுகிட்ட என்ன பேசுறதுன்னு தெரிஞ்சுட்டு பேசு.
தெரிஞ்சுதானே பேசுறேன். உன்னை அப்படியே அணு அணுவா அனுபவிச்சு சித்திர பண்ணணும்னு தோணுது. அதுவும் தினம் தினம் விதவிதமா.
ஏய்
விக்ரம், என்ன பண்றீங்க? அடிச்சுட்டு கொஞ்சம் இங்க சீக்கிரம் வாங்க. இது வரேன் சார். ஒரு நாள் உனக்கு இருக்கு, இப்ப போ, கண்டிப்பா ஒரு நாள் மாட்டுவ.
சரிதான் போடா.
என்ன என்ன சொன்ன?
சார் உங்க சார் கூப்பிட்டாங்கன்னு சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. கடவுளே, வீடு போய் சேர்றதுக்குள்ள என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியல.